captain வந்து எங்க இதய தெய்வம். மக்களுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டான தலைவர். அவர் உயிரோடு இருக்கல எந்த மக்களும் எதுவும் செய்யலை. இறந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அனுதாபத்தை காட்டுறாங்க. அதை அப்பயே காட்டியிருந்தா எங்கள் தலைவர் இந்த அளவுக்கு போயிருக்க மாட்டார். இந்த நாட்டுக்கு அவர் எடுத்துக்காட்டு, வழிகாட்டு. அவர் எங்க இதய தெய்வம் vijayakanth அவர்கள். பேச
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது. virudhunagarல அவரோட மகன் நிற்கிறார். அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி கண்டிப்பா மக்கள் போட்டிருப்பாங்க, நம்பிக்கை எனக்கு இருக்கு. உறுதியா அவர் தான் ஜெயிக்கணும். இந்த கோடாடி கோணு மக்கள் வந்து vijayakanth மேல இவ்வளோ ஒரு அன்பு பாசத்தை வச்சிருக்காங்க அவரு. அப்படிங்கல இந்த மக்கள் பூரா அவருடைய மகனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும், வைப்பாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்கள் தெய்வம் அவர். என்னால பேச முடியல.
அவங்க வந்து சும்மா சொல்லிக்கலாம் மகோசரம். எல்லாரும் நிக்கிறவங்க அப்படிதான் சொல்லிக்கலாம், நாங்க தான் வெற்றி பெறுவோம், நாங்க தான் வெற்றி பெறுவோம். அது வந்து மக்கள் மனசுல யாரு நிரந்தரமா நிக்கிறாங்களோ அவங்க தான் இங்க ஆள முடியும். எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு கருத்து தெரிஞ்சதுல இருந்து எனக்கு vijayakanth அவரு கேரக்டர் மாதிரியே தான் நானும் இருப்பேன். ஆக்ஷன் படம் அவர் என்ன உயிர், ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அவர் பேரு என் பேர் ஒன்னா தான் சேர்த்து சேர்த்து போடும் வைப்பேன். எனக்கு விஜய் இந்த படம்னா ரொம்ப பிடிக்கும், அவரையும் ரொம்ப பிடிக்கும்.
திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். திருச்சி வடக்கு மாவட்டத்திலேருந்து மருத்துவ சமூக நலச்சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். மருத்துவ சமூக நலச்சங்கத்திலிருந்து மாவட்ட செயலாளர் சுரேஷ். நான் இன்றைக்கி வந்து எங்களுடைய மாநில சங்கத்தை வந்து சென்னையில் திறந்தாங்க. அதனால் அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி ஐயா captain ஐயா வந்து அவருடைய சமாதியை இருப்பிடத்துக்கு வந்து பார்த்துருக்கோம். அது எங்களுடைய மக்கள் அனைவருமே ரொம்ப ஐயா மேலே ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுடைய மனக்குமுறல், அதாவது என்ன ஐயா இல்லை என்ற ஒரு வருத்தம் எல்லார் மனதிலையும் இருந்துகிட்டு இருக்கு. அதுபோல் இன்றைக்கி எங்களுடைய சமூகம் சார்ந்து ஒரு கட்டட திறப்பு விழாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஐயாவுடைய சமாதிக்கு வந்து அவர் புகழஞ்சலி செலுத்திட்டு இன்றைக்கி அவருடைய இடத்துல இருந்து நாங்கள் உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு ஐயா மேலே ரொம்ப மிகுந்த ஒரு சின்ன வயதிலிருந்தே அவங்க மேலே ரொம்ப விருப்பம் உள்ளவங்க. என்னென்னா ரசிகர்னு கூட அவர் எங்களுடைய, நான் இன்னும் சொல்லப்போனால் இது சின்ன கவுண்டர் படத்தில் வந்து ஒரு தாய் மாமனாக இருந்து ஒரு இது பண்ணுவார். அப்போ மாமனுக்கு தாய் மாமன் சீர் செய்கிறதுக்காக எப்படிலாம் அவர் அந்த இடத்துல இருந்தாருன்றது அந்த நிகழ்வை வந்து நான் இன்னைக்கு நினைவு கொள்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அவர் நினைப்பில் தான் என்னோட தாய் மாமனை நானாக நினைக்கிறேன். அது அந்த அந்த ஒரு நினைவில் தான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன் இப்போ. ஏன்னா அவர் தாய் மாமனாக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் இன்னைக்கு சூழ்நிலையில். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு ரொம்ப அவர் இறந்த செய்தி கேட்டதுலேருந்து அவருடைய அடக்கம் பண்ணதுலேருந்து அந்த லைவை பார்த்துட்டு கண்ணீர் வடித்தவங்களும் நானும் ஒருத்தன். இன்னைக்கு அவருடைய நினைவு இடத்துல இருக்கிறதுல நான் பெருமை கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் எங்கள் மருத்துவ சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நமது vijayakanth ஐயாவுக்காக அவருக்கு அதிகப்படியான வாக்கு சில வாக்கு கிடைச்சிருக்கணும், அதை நம்புகிறோம். நம்ம பொறுத்திருந்து தான் அந்த ரிசல்ட்டை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
மக்களோட நிலைப்பாடு கண்டிப்பாக முரசு சின்னத்திற்கு வாக்களித்திருப்பாங்க நம்புகிறோம். கண்டிப்பாக வெற்றி அடையணும், அதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட.
பெறுவார்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதுவும் vijayakanth ஐயா இல்லாத இடத்துல ஒரு பையன் இருக்கிறாருன்றதுனால அவருக்காக இந்த வாக்குப்பதிவு அதிக சதவீதம் கிடைச்சிருக்கணும். அவர் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு எங்களுக்கு.
நல சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர் சங்க சார்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிட திறப்பு விழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா மாவட்டத்துலேருந்து இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வந்து திரளா திரண்டு இருக்கு அப்படின்னா எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி மற்றும் எத்தனையோ பேர் சமாதி வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் இருக்கு. யாருக்கும் இவ்வளோ கூட்டம் கிடையாது. ஆனால் வந்து அவருடைய சொந்த உழைப்பில் அவருடைய சொந்த நிலத்துல இறந்தாலும் இருந்தாலும் அவருடைய சொந்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு தான் எல்லாருமே ஓட்டு அளிப்பாங்க. அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தொகுதியில வந்து நின்று இருக்காரு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 99% வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறோம். vijayakanth ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச நல்லதுக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகனுடைய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு 100% கிடைக்கும்னு நம்புறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சமுதாய சமுதாயத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரளா வந்து பார்த்துருக்கோம். பாருங்க, எல்லாமே பார்ப்பீங்க.
எங்களுடைய ஓட்டு அத்தனையும் அவருக்கு தான்.
கண்டிப்பா என்னுடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா vijayakanth ஐயா அவருடைய மகனுக்கு தான் செலுத்தியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கேன். நான் மனமாற தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பா அவங்க சொல்லலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாரு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா நன்றி கடன் ஆற்றியிருக்காங்க யாருன்னு பார்க்கணும். vijayakanth ஐயா செலுத்தக்கூடிய நன்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை துளி கூட நான் செலுத்தலைன்னு சொல்லிட்டு வெளிப்படையா நான் சொல்றேன். இது உண்மையா நம்புறேன். மக்களுக்கு வந்து தெரியும் யாரு இங்கிருந்து இங்க இருக்கிற கூட்டத்தை வச்சு பார்க்கலாம். நீங்க யாரு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையா நம்புறாங்க, யார் மேல உரிமையா நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெளிவா தெரியும்.